Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஸ்பாஞ்சியான கஸ்டர்ட் பவுடர் வச்சு, Mango custard powder வச்சு ஒரு சாஃப்டான கேக் வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அளக்கிறோமோ அதே கப்லேயே நம்ம எல்லாமே அளந்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 கப் அளவுக்கு பால் சேர்த்திருக்கேன். ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் நமக்கு. அதுலேயே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கால் கப்புக்கும் கம்மியான ஒரு 3 டேபிள் ஸ்பூனால் பார்த்திங்கன்னா எண்ணெய், வாசம் இல்லாத எண்ணெயாக பார்த்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிரியமாக இருந்தால் மைதா மாவு கூட இதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இல்லாமல் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி விஸ்க் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நான் Mango ஃப்ளேவர் custard powder எடுத்திருக்கேன். Mango ஃப்ளேவர் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா Mango ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் இந்த ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் வெண்ணிலாவும் இருக்குது கஸ்டர்ட் பவுடரில். நீங்கள் அது வேணாலும் உங்களுக்கு பிரியமான ஃப்ளேவர் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூனால் பேக்கிங் சோடா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம விஸ்க்கு வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா நமக்கு எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அதனால் விஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு கட்டியே இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிராக பார்த்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த Mango ஃப்ளேவர் சேர்த்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா வாசம் சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு செமையான வாசம். கேக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்பவே எதிர்பார்க்காத விதமாக சூப்பராக இருந்தது இதோட டேஸ்ட்டு. நம்ம செஞ்சு இத்தனை ஃப்ளேவரில் பார்த்தீங்கன்னா நார்மல் ரவா கேக் அதெல்லாம் விட பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேவரில் இப்படி செஞ்சுருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ நம்ம கேக் மோல்டு எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு அதை நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுலேயே கொஞ்சமாக கோதுமாவும் சேர்த்துட்டு நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி வர எல்லாத்துலேயும் நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே பட்டர் ஷீட் போட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் பட்டர் ஷீட் இல்லாதனால நெய் தடவிட்டு அதுக்கு மேலே நான் கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி எடுக்கிறேன். பட் ஆனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, நமக்கு ஈஸியாக டிமோல்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்பவே சூப்பராக வந்தது டக்குன்னு நமக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம கேக் டின்னில் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா ஒரு டைம் டேப் பண்ணி கொடுத்துக்கலாம். அடியில் பபுள்ஸ் எதுவும் இருந்தாலும் ஈவனாக கேக்கு கரெக்டாக நமக்கு இதாயிரும்.
இப்போ ஒரு கடாயில் நல்ல இரும்பு கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போ எதுவுமே கேக் எதில் செய்கிறீங்களோ அந்த பேன் கூட எடுத்துக்கோங்க. அதில் அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இப்போ நம்ம மேலே எடுத்து வச்சுருக்க கேக் டின்னையும் வச்சிடலாம். இப்போ நான் பாதாம் வந்து மேலே வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அது வெந்து கேக் வெந்து வரும்போது இந்த பாதாம் நமக்கு உள்ளே போயிடும். ஸோ நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வாயில் நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே இருக்கிறது உள்ளே போகிறது பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் கேக் ஒரு 10 மினிட்ஸ் வெந்த பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் பாதாம் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயே தெரிகிற மாதிரி இருக்கும். நான் வந்து மேலே தெரிய வேணான்றதுக்காக உள்ளுக்குள்ளே அது வந்து நான் வச்சு விட்டுட்டேன் ஸ்டார்டிங்லேயே. ஸோ இப்போ நம்ம கேக் டின்னில் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ் தாங்க ஆகுது. சூப்பரான வாசம், வீடே வாசம், மேங்கோ ஃப்ளேவர் பயங்கரமான ஃப்ளேவருங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடரை வச்சு நம்ம இந்த கேக் செய்கிறது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம கடையில் கேக்கே வாங்க மாட்டோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், நமக்கு அந்த ஃபோர்க்கில் ஒட்டவே இல்லை. கரெக்டாக ஹாஃப் அன் ஹவரில் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக டேப் பண்ணோம் அப்படின்னாலே ஈஸியாக வந்துடுதுங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் கேக் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம முட்டை சேர்த்தல, எதுவுமே சேர்த்தல, ஆனால் கேக் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்ததுங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ சொல்லவே வேண்டாம், ரொம்ப அட்டகாசமாக இருந்தது டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு கஸ்டர்ட் பவுடர் மட்டும் வாங்கி இந்த மாதிரி கேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு பாதாம், உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக கேக் ரெடி ஆகிருக்குன்னு. கரெக்டாக ஹாஃப் அன் ஹவரில் இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நேரம் விட்டுற வேணாம், சிம் பண்ணியே ஹாஃப் அன் ஹவருங்க. நீங்கள் ஹைலே வைக்க வேண்டாம், சிம் பண்ணியே ஹாஃப் அன் ஹவர். நான் சிம்மிலே தான் வச்சுருந்தேன். ஸோ உள்ளே எதுவுமே நமக்கு அடி பிடிக்கல. சைட்லேயும் பார்த்திங்கன்னா கரெக்டான அந்த கோல்டன் ப்ரௌனில் சூப்பரான பெர்ஃபெக்டான பேக்கரி ஸ்டைலில் இந்த மாதிரி நமக்கு custard powder கேக் ரெடியாக இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா மேலே கிட்கேட் சாக்லேட் இருந்தது. ஸோ அந்த சாக்லேட்டை இது பண்ணி போட்டு வச்சுருக்கா, அது மெல்ட் ஆயிடுச்சு. Okay friends, bye.